ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி 9:30 ஆயிடுச்சு, 9:45 ஆயிடுச்சு. இன்னும் நம்மளோட வேலையெல்லாம் முடியல, பேக்கிங் வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரே பிஸியாக ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, எங்கள் அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்பா சொல்லு.
Hi friends.
இங்கே அக்கா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணி ஹாய்.
அக்கா எழுதுறாங்க ரேட்டு, ஸ்டிக்கர்லாம் ஒட்டி. நம்மளுக்கு 2 நாளைக்கு முன்ன தான் கன்ஃபார்ம் பண்ணதுனால இதெல்லாம் ரெடி பண்ண லேட் ஆயிடுச்சு.
உங்களுக்கும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
லேட் ஆயிடுச்சு.
இந்த ரெண்டு தான் இருக்கு.
நாளைக்கு வந்து இது வந்து ஸ்டால் வந்து வேளச்சேரி
ஸோ அப்புறம் மூணு தான் இருக்காங்க.
வேளச்சேரி ஏஜிஎஸ் காலனியில் இருக்கிற சான் அகாடமி ஸ்கூலில் 2021 வந்து நம்மளுக்கு ஸ்டால் நடக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க முடிஞ்சால் நேரில் வந்து பாருங்கள். வேளச்சேரி ஆதம்பாக்கம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ஸ்டால் நடக்குது, வந்து பாருங்கள். 8 to 4 timing. இது வந்து ஹெல்த் மிக்ஸு எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அப்புறமா வீடியோவில் நாங்கள் காட்டுறோம்.
இதில் என்னது?
இது மிளகா, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, இது வந்து சாம்பார் பொடி, ராகி பவுடர், ராகி மாவு,
ஓகே, அப்பா பேக் பண்ணிட்டு இருக்கிறது
ராகி மாவு.
இது ராகி மால்ட்டு.
அப்படியே காமிச்சிருங்கப்பா. அப்பா அப்படியே காமிச்சிரு.
இதோ இருக்கு பாருங்க, ராகி மாவு.
உங்களுக்கும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே நம்ம எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல்
ஹோமில் பண்ணுறோம்.
ஹோம்மேட்.
ஹோம்மேட் ஃபுட், ஹோம்மேட் உடம்புக்கு நல்லது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து வேளச்சேரி ஏஜிஎஸ் காலனியில் இருக்க சான் அகாடமி ஸ்கூலில் வந்து ஸ்டால் இருக்குது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கம்மிங் ஃப்ரைடே சாட்டர்டே 8 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் தரமணி, வேளச்சேரி, ஆதம்பாக்கம் இருக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்மளோட ஸ்டாலை பாருங்கள். இதான் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டாலு. நம்ம வந்து அந்த ஸ்டாலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கோசரம் மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஸ்டால் போடுறதுனால நம்ம நிறைய ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம கிட்ட என்னென்ன பவுடர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாகவும் இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நாங்களே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் வேண்டியதை இதில் வந்து இது மசாலா எல்லாமே நான் வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறேனோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறேன். இதில் எந்த ஒரு கலரும் இல்லை வேற ஏதாவது தேவையில்லாத பொருளோ எதுவுமே ஆட் பண்ணல. வீட்டுக்கு நான் எப்படி அரைச்சி யூஸ் பண்ணுறேனோ அதை தான் இப்போ அரைச்சி நான் எல்லாருக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுத்துட்டு இருந்தேன். அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க போய் இதை பெருசாக நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் நம்பர் கொடுக்குறேன், அதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம கிட்ட இருக்க மசாலாலாம் பாருங்க. மஞ்சத்தூள், ராகி மாவு. இது ராகி மாவில் நான் புட்டு செஞ்சுருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பவுடர். இது வந்து கொள்ளு, கருப்பு உளுந்து எல்லாமே ஹெல்த்தியான பவுடரு, நல்லபடியாக வெயிட் லாஸ் ஆகும். இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வெயிட் லாஸ் பவுடர். இது வந்து ஹெல்த் மிஸ், கம்மியாக கேட்குறவங்களுக்கோசரம் போட்டிருக்க பேக்கெட். சின்னதாக அரை கிலோ கேட்குறவங்க, 1 கிலோ கேட்குறவங்களுக்கும் கொடுப்போம். இது வந்து 150 கிராம் பேக்கெட். அது இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இதில் எல்லா இதுவும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து குழம்புக்காக ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் பேக்கெட் இது. இது வந்து ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி மாவு, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இதில் பாதாம், முந்திரி எல்லா விதமான இதையும் முளை கட்டி அரைச்சி காய வச்சு அரைச்சது. இது எல்லாத்தையும் பருப்புங்கெல்லாம் முளை கட்டி அது மூலயமா அரைச்சதுனால இது குடிக்கிறது ரொம்ப ஹெல்தி. இது வந்து கறி மசாலா, சிக்கனுக்கு மட்டனுக்கு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். தனியாக சிக்கன் மசாலா மட்டன் மசாலாவும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள். இது கறி குழம்பு, பிரியாணி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. எந்த கலப்படமும் இல்லாமல் மிளகாய் மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம அரைக்கிறது இது. இது வந்து சாம்பார் பொடி. இது நல்லா டேஸ்டாக இருக்கும். இது கறி மசாலா நம்ம கிட்ட நல்ல மூவிங்கில் இருக்குது. எல்லாரும் இதெல்லாம் கேட்டு வாங்குவாங்க நம்ம கிட்ட. மால்ட்டு, கறி மசாலா, சாம்பார் பொடியெலாம் நல்ல ஒரு இதுவாக போயிட்டு இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து மால்ட்டு, ஏபிசி மால்ட்டு 1/4 கிலோ டப்பா. அது 100 கிராம். 100 கிராம் கேட்குறவங்களுக்காக அது சின்ன பேக்கெட் 100 கிராம் போட்டிருக்கோம். சாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வாங்குறவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாங்குறதுக்கோசரம். நம்ம கிட்ட வாங்கினவங்க எல்லாமே இப்போ ஜாஸ்தியாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. இது டப்பால வந்து 1/4 கிலோ 150 கிராம் கேட்குறவங்களுக்கோசரம் சின்ன பாக்ஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கிட்ட கேரளா பப்படம், அப்பளம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அங்க இருக்கு. நான் ஸ்டால்ல விற்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன். அதெல்லாம் பேக் பண்ணி அங்கே எடுத்து வச்சிருக்கோம். நாங்கள் அப்படியே எடுத்துட்டு போறதுக்கோசரம். அப்புறம் நெய், சுத்தமான பசு நெய், இது எல்லாமே நம்ம கிட்ட, எண்ணெய் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஸ்டால் நாளைக்கு வைப்பேன், அங்கே வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். மீதி எது வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை ஆர்டர் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கோங்க. பாய்.